எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை குருணையில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு காய்கறி சாதம் மாதிரி பண்ண போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க, கோதுமை வந்து ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி வச்சுருப்பாங்க. அரிசி மாதிரி இருக்கும், சின்ன சின்ன அரிசி மாதிரி இருக்குங்க. இது ரெண்டு தாட்டி கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. நம்ம காய்கள்லாம் வேணுங்கிறதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இனி தாளிச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு டைம் கழிஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு டைம் அலாசி எடுத்துக்கலாங்க. இப்போ குக்கரில் தான் சமைக்க போகிறேங்க. ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துதான் நல்லா வாசனையாகவும் இருக்குது. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு பெரிய வெங்காயங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. கூடவே இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டுங்க, ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கேங்க. காய் வந்துங்க ஒரு பெரிய கேரட் வந்து ஒன்றை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பீன்ஸ் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சோயா எடுத்து சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதையும் நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு சேர்த்து வதக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கேரட் பீன்ஸ் எல்லாம் பாதி வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலாங்க, இதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை மட்டும் வதக்கலாம். இந்த கோதுமை குருணைக்கு வந்து தண்ணி அளவு வந்துங்க நான் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்துருக்குங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி தாங்க. நம்ம அரிசி எப்படி வைப்போமோ சாப்பாட்டுக்கு அதே மாதிரி தான் ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா காய்கள்லாம் வந்து நல்லா பாருங்க எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊற வச்சுக்கிற கோதுமை குருணை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்க. நம்ம ஊற வச்ச குருணையிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு எப்படி இருக்குது பாருங்க, உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டுங்க மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இல்லையே தெரியா?
சரி, இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. ஆவி அடங்கிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மூடி திறந்தோடனே நல்லா வாசனைங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை வைக்கலாம்.
சம்பா குருணையில் சூப்பரான காய்கறி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரவை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது பார்த்தீங்கன்னா காய்கள்லாம் போட்டு சாப்பிடல அதோட ஹெல்த் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துலாங்களா மாமா?
ம்
நல்ல ஒரு ஹெல்த்தியான கோதுமை குருணையில் ஒரு காய்கறி சாப்பாடு ரெடிங்க. அப்படியே சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே தயிரெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குது. இந்த கோதுமை குருணையிலேயே நிறைய சாப்பாட்டு வெரைட்டி செய்யலாங்க. அரிசியும் பருப்பு வைக்கலாம், பாயாசம் வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் பார்த்தலாமா? இதா
ஆ டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க மாமா. சுட சுட சாப்பிட்டது சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்
அப்படியே இந்த சோயா மென்று சாப்பிட்றதுக்குமே இந்த காய் சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்குது.
ம் ம்
அப்படியே புல புலன்னு இருக்குது. இதா இந்த சமையல் வந்து நைட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ரவையாக செஞ்சு சாப்பிடுவோம். வாரத்தில் ரெண்டு மூணு நாள் சம்பா ரவை ஏதோ ஒரு நேரம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த சம்பா ரவை விட பெருசாக ஒரு குருணை இருக்குங்குது, கோதுமை குருணைங்க.
எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்குதுங்க.
ஆமாம் ஆமாம்.
ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இதையுமே இந்த மாதிரி சாம்பார் சாதமோ பருப்பு சாதமோ வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் பருப்பு சாதம் பண்ணால் அது அதோட அருமையாக இருக்குது.
அது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்குது, இது கொஞ்சம் உதிரியாக இருக்குது.
ம் ம் இந்த கோதுமை குருணை வந்து எல்லா ஸ்டோர்லேயுமே கிடைக்குங்க. நீங்களும் ஒரு டைம் வாங்கி சமைச்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.